தன்மானம் மட்டும் இருந்தாக்கா தற்கொலைக்கு தான் போக முடியும். சமூக அக்கறை வேணும். விவசாயிகள் எல்லாம் தன்மானம் மிக்கவர்கள். அதனால தான் கடன்காரனுக்கு அச்சப்பட்டு கௌரவத்திற்காக தன்மானத்திற்காக தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஆனால் மக்களுக்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடியவர்களோ தன்மானத்தை மட்டுமல்ல சமூக அக்கறையை கொண்டிருந்தார்கள் நெஞ்சிலே. ஆம் தோழர்களே, மருது தன்னுடைய பிரகடனத்திலே இந்த இழிபிறவிகளை நாம் இந்த மண்ணை விட்டு விரட்டாவிட்டால் இல்லாமல் அல்லல்படும் மக்கள் வாழ முடியாது என்று சொன்னார். திப்பு சுல்தான் உடுபவனுக்கே நிலம் என்று அறிவித்தார். அது தன்மானத்தால் மட்டுமல்ல, சமூக அக்கறையால், மக்கள் மீது அக்கறையால் வெளிப்பட்ட வார்த்தைகள் அது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காரியவாதிகள், அரசியல்வாதிகள், காம்ரேட் கவர்மெண்ட் இருக்க ஜோதிபாஸ் அவர் பேர் என்ன, புத்ததேவ் பட்டாச்சாரியா, இவர்களும் காலனி ஆதிக்கவாதிகளே, காலனி அடிமை புத்தி கொண்டவர்கள். சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்கு எதிராக போராடுகிறார்கள். மேற்கு வங்கத்திலே 10 பேரை அடித்துக் கொள்றான். கம்யூனிஸ்ட் போலிகளை அடையாளம் கண்டுகொள்ளணும். ஆனால் இந்த மண்ணை காப்பதற்காக போரிட்ட மருது திப்புடைய வாரிசுகளாக இன்று நெல்லையிலே நின்று போராடுவது ஓராண்டு காலமாக நக்சல்வாதிகள் மட்டும்தான்.
தாமிரவருணி எங்கள் ஆறு அமெரிக்க கோட்டை வெளியேறு.
அமெரிக்க கோக்கே வெளியேறு,
தாமிரவருணி எங்கள் ஆறு அமெரிக்க கோக்கை வெளியேறு.
அமெரிக்க கோக்கே வெளியேறு.
தண்ணீர் விற்பனை சரக்கல்ல, தாயும் விற்பனை சரக்கல்ல, தாய் நாடும் விற்பனை
விற்பனை சரக்கல்ல, அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு. எல்லாரும் சத்தம் எழுப்புங்க, அமெரிக்க கோக்கே வெளியேறு என்று எல்லாரும் குரல் எழுப்புங்கள். அமெரிக்க கோக்கே வெளியேறு, தாமிரபருணி எங்கள் ஆறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு.
கட்டபொம்மன் சுந்தரலிங்கம் கப்பலோட்டிய வஉசி, எங்கள் பூலி தேவன் பிறந்த மண்ணிலே அமெரிக்க கோக்கே வெளியேறு.
அமெரிக்க நாயே வெளியேறு, அமெரிக்க நாயே வெளியேறு, அமெரிக்க நாயே வெளியேறு, அமெரிக்க நாயே வெளியேறு.
தாமிரவருணி எங்கள் ஆறு அமெரிக்க கோக்கே வெளியேறு. எம் கண்ணில் நிற்குது கயத்தாறு, இது இன்னொரு விடுதலை வரலாறு. இந்த எரிபொருள் தண்ணீரே, அமெரிக்க நாயே வெளியேறு.
அமெரிக்க நாயே வெளியேறு, அமெரிக்க நாயே வெளியேறு, அமெரிக்க நாயே வெளியேறு, அமெரிக்க நாயே வெளியேறு. அமெரிக்க நாயை வெளியேற்றுகின்ற போராட்டத்தில் முன் உதாரணமாக இருந்து கொண்டிருப்பவர்கள் ஈராக் மக்கள். அந்த ஈராக் மக்களை வணங்குங்கள் தோழர்களே. இனம் தின்னி கொண்டு விழுந்து பிரிந்த உயிர்கள் எத்தனையோ,
எத்தனையோ
மணலோடு மணலாக மடிந்த உடல்கள் எத்தனையோ,
மனித உடல்கள் எத்தனையோ,
தாகம் தாகம் என்று தவித்து தவிக்கும் உடல்கள் எத்தனையோ,
தவிக்கும் உடல்கள் எத்தனையோ,
தாயின் மடி தேடி அலைந்து தவிக்கும் தளிர்கள் எத்தனையோ, உயிர்கள் பல லட்சம் வீழ்ந்தாலும் ஓ ஓ ஓ உயிர்கள் பல லட்சம் வீழ்ந்தாலும் நெஞ்சுறுதி என்றுமே சாயாது.
தவிக்கும் தளிர்கள் எத்தனையோ.
இதுவென கூறும் ஈராக்கின் வீரம், துகள்களும் கூட படைக்கலனாக மாறும்.
வெறி கொண்ட
கழுகிங்கு சிறகிட்டு வீழும். வீரமே வீரமே உலகுன்னை வாழ்த்தும், வீரமே வீரமே உலகுன்னை வாழ்த்தும். என்னை கீழறெங்கும் ஈராக்கின் ரத்தம், ஏகாதிபத்திய ஆதிக்க யுத்தம்
ஏகாதிபத்திய ஆதிக்க யுத்தம்
வென்றதாய் அமெரிக்க வெறிநாய்கள் சத்தம்.
என்றதாய் அமெரிக்க வெறிநாய்கள் சத்தம்.
ஈராக் வீழாது வீழாது வானத்தை எட்டும். இதுவென கூறும் ஈராக்கின் வீரம், மணல் துகள்களும் கூட படைக்கலனாக மாறும். வெறி கொண்ட கழுகிங்கு சிறகிட்டு வீழும். வீரமே வீரமே உலகுன்னை வாழ்த்தும், வீரமே வீரமே உலகுன்னை வாழ்த்தும்.